ஐம்பத்தேழு வயசுல ஒரு அம்மா டிவோர்ஸ் கேட்டுச்சு பயந்துடாதீங்க சில பேர் ஹார்ட் அட்டாக்காக வந்துடுவாரு இப்போ நான் சொல்கிறேன் கேஸை கேட்டிங்கன்னா இது நிஜமாவே நடந்தது கேஸ் ஐம்பத்தேழு வயசுலேயே டிவோர்ஸுங்க நாங்கள்லாம் வந்து அப்போது சும்மா பார்வையாளர்கள் இதை இந்த கேஸ் பற்றி சொல்கிறான் என் ஃப்ரெண்டு சொல்கிறான் சூப்பர் கேஸுங்க நான் இன்றைக்கி சொல்கிறேன் பலப்பட்டு வெளியில் போங்க இன்னிலருந்து உங்களுடைய ஆட்டிடியூட பாருங்க அந்த ஐயா கேட்குறாரு ஜட்ஜி கேட்குறாரு எதுக்குமா அவர் ரொம்ப குடும்பப்படுத்துகிறார் இல்லைங்க சந்தேகம் இல்லைங்க எத்தனை வயசில் உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு முப்பது வயசில் ஆச்சு ஓ முப்பது வயசில் கிடைங்க பிள்ளை முப்பத்தொரு வயசு தாங்க என்ன குழந்த பெண் குழந்தைங்க ஒரு குழந்த தானே ஆமாம் அவளுக்கு கல்யாணம் ஆகிடுச்சுங்க எப்போச்சு அவளுக்கு இருபத்தஞ்சு வயசில் பண்ணிட்டோங்க இப்போ ஒரு வயசில் கையில் குழந்தை இருக்குங்க ஆள் குடிப்பாரா இல்லைங்க இன்னும் சர்வீஸில் இருக்கிறாரா இருக்கிறாருங்க சர்வீஸ் இருக்குங்க இன்னும் ரெண்டு வருஷம் சர்வீஸ் இருக்குது எங்கே கவர்மெண்ட் ஜாபில் இருக்காரு அடிக்க மாட்டாருங்கிறீங்க சந்தேகப்படுது அவளுக்கு எதாவது அஃபேர் இருக்கா இல்லைங்க எந்த அஃபேர் தான் கெட்ட மாதிரி சொல்லுவாரா இல்லைங்க என்னதான் உன் பிரச்சனை அந்த அம்மா சொன்ன ஒரு பதில சொன்னீங்கன்னா ஹார்ட் அட்டாகே வந்துடும் உங்களுக்கு போதுங்க என்ன போதும் போதும் என்னம்மா போதும் இருபத்தேழு வருஷமாக முடியலைங்க செக்ஷுவல் டார்ச்சரா அதெல்லாம் இல்லைங்க நல்ல மனுஷங்க வேறு என்னம்மா போதும் அவர் சம்பாதிக்கிறதெல்லாம் அம்மா வீட்டுக்கு கொடுத்துட்றாரு இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸை அப்படி கூத்தாடிக்கிறார் இல்லைங்க வேறு என்னங்க பண்ணுறாரு எங்கள் கல்யாணம் அண்ணிலருந்து ஒரு பழக்கங்க அவருக்கு என்ன காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிப்பாருங்க வாக்கிங் போகறான் வரும்போது பால் ஃப்ரெஷ்ஷு காய்கறிலாம் கொண்டு வந்துடுவாராம் காலையில் நைட் அரைச்ச மாவில் இட்லி ஒரு சட்னி ஒரு சாம்பார் ஃப்ரெஷ்ஷாக காஃபி காஃபி வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் போடணும் காலையில் மத்தியானம் வந்து வீடு எங்கேயும் எடுக்க மாட்டாராம் ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே வீடு எடுத்துக்கு வரான் வீட்டுக்கு வருவாராம் டீ டைமுக்கு கூட வருவாராங்க சுண்டல்லு டீ குடிப்பாராம் மாறி மாறி இருக்கணுமா மத்தியானத்துக்கு ஒரு கீரை ரெண்டு காய் ஒரு கூட்டு ஒரு ஒரு பொரியல் அதாவது காய் அப்புறமா ஒரு ஒரு குழம்பு மோர் ரசம் கண்டிப்பாக இருக்கணுமா சூடாக இருக்கணுமா மறுபடியும் போவாராம் மூணு மணிக்கு வந்துடுவாராம் வடை இருக்கணுமா டீ இருக்கணுமா நைட்டுக்கு காலையிலயோ மத்தியானமோ வச்சா எந்த வெஞ்சனத்தையும் தொட்டுக்க மாட்டாரான் ஃப்ரெஷ்ஷா இட்லியோ தோசையோ பொண்ணுமா மேடம் மாவு நைட்டுக்கு அரைச்சி அன்னைக்கு காலி பண்ணிடணும் போதும்ன்றிச்சுங்க அந்த அம்மா இதுவே ஜாஸ்தினாரு கலெக்டர் சொல்ற இதுவே ஜாஸ்தி நான் ஒன்று சொல்லிட்டுமா அந்த கேட்டாருங்க அந்த ஜட்ஜு இவ்வளோ நாள் எப்படிமா சமாளிச்சேன் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணுங்கிறதுனால அமைதியா இருந்தாங்க வாழ்க்கை என்பது அற்புதமானது முன்னால் இருக்கின்ற மனிதர்களுக்கு நாம் தரக்கூடிய வாழ்க்கையா விட்டு கொடுக்காத ஒரு வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா நான் இந்த வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு போறேன்